அதிகமான ஒர்க் லோட்னால பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் பார்க்குறோம். எங்கேனா திருச்சி டிஸ்ட்ரிக்டில் எடமலைப்பட்டி புதூர் அப்படின்ற ஒரு வில்லேஜில் உள்ளவர் தான் அருண் மாரிமுத்து. இவருடைய வயசு வந்து 36. இவர் வந்து மேரிடு பர்சன் தான். அதாவது மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்க தான். இவங்க பார்த்தீங்கன்னா திருச்சி ஊழல் தடுப்பு நீதிமன்றத்தில் வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த இதில் இவருக்கு வந்து ஒர்க்லோடு அதிகமாக கொடுத்துருக்காங்க கோர்ட்டில். அதனால் அந்த ப்ரெஷர், ஹெவி ப்ரெஷர், ஒர்க்லோட்னால ஏற்பட்ட ஹெவி ப்ரெஷர் தாங்க முடியலை அவருக்கு. அதனால் இந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே தூக்கு மாட்டி சூசைட் பண்ணிக்கிட்டாரு. இதனால் பார்த்தீங்கன்னா ஷாக்கான ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா எடமலைப்பட்டி புதூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த உடலை வந்து கைப்பற்றிக்கிட்டு அவங்க கேஸாக ஃபைல் பண்ணி என்கொயரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பற்றி வந்து அந்த அருண் அப்படின்ற சூசைட் பண்ணிட்டார் பார்த்தீங்கன்னா அருண் அப்படின்றவங்க அவங்களோட ரிலேஷன்ஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, காலையில் மொத ஆளாக கோர்ட்டுக்கு வந்து ஒர்க்குக்கு போயிடுவாங்களாம். போயிட்டு நைட்டு ரொம்ப நேரம் ஆகியும் லேட்டாக தான் வீட்டுக்கே வருவாராம். இப்போ காலைல 7 மணிக்கு போயிட்டு நைட்டு ஒரு 9 மணிக்கு வர்றது இந்த மாதிரி இருந்திருக்கு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஹாலிடே அப்படின்றது இங்கே கிடைக்கிறது இல்லை. சம் வீக்ஸாகவே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டே இல்லாமல் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே வந்துருந்துருக்கார். ரொம்ப ஒர்க் லோடு அதிகமாக இருந்திருக்கு. இதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாக இருக்கார். எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, மன பாரமாக இருக்குன்னு சொல்லி அகைன் அண்ட் அகைன் ரிப்பீட்டாக சொல்லிட்டு வந்திருக்காரு சுற்றி உள்ளவங்கள்ட்ட. இந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து இந்த மாதிரி ரிலேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பர்சனோட ரிலேஷன் சூசைட் பண்ணிட்டார் பார்த்தீங்கன்னா அருண் அப்படின்றவங்க அவங்களோட ரிலேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் முன்னால் பார்த்தீங்கன்னா மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மறியலில் ஈடுபட்டதுனால பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஜட்ஜ் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோபர், அதாவது மாஜிஸ்ட்ரேட் சொல்லுவாங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜ், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து சமாதானப்படுத்திட்டு போயிருக்காங்க.